எதிர் வீட்டு பொண்ணு. எதிர் வீட்டு பொண்ணுக்கு துணி துவைக்கவே தெரியலை. புதிதாக கல்யாணமான கண்ணனும் காவேரியும் சென்னை நகரத்துக்கு குடியேறினார்கள். அடுத்த நாள் காலையில் இருவரும் ஹாலில் அமர்ந்து காப்பி குடிக்கும்போது எதிர் வீட்டு பெண் துணிகளை துவைத்து காய போட்டு கொண்டிருப்பது ஜன்னல் வழியாக தெரிந்தது. அதை பார்த்த காவேரி கணவனிடம், அங்கே பாருங்க, அந்த பொண்ணுக்கு துணி துவைக்கவே தெரியல, துணியெல்லாம் கருப்பு புள்ளிகளாக இருக்குது அப்படின்னு சொன்னான். ஜன்னல் வழியை பார்த்த கணவன் ஒன்றுமே சொல்லலை. எதிர் வீட்டு பொண்ணு துவைச்சி காய போடுறதும் அதை ஜன்னல் வழியாக பார்த்து மனைவி துவைக்க தெரியலன்னு சொல்கிறதும் கணவன் அதுக்கு ஒன்றுமே சொல்லாமல் இருக்கிறதும் ரொம்ப நாளாக நடந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் மனைவி ரொம்ப ஆச்சரியமாக சொன்னா, இங்கே பாருங்கள், கடைசியில் நம்ம எதிர் வீட்டு பொண்ணு துணி துவைக்க படிச்சிட்டா, இன்றைக்கி துணிகளை சுத்தமாக துவைச்சிருக்கா. அதுக்கு அந்த கணவன், அது வேறு ஒன்றும் இல்லை, இன்றைக்கி காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சி நம்ம வீட்டு ஜன்னல் கண்ணாடிகளை எல்லாம் நான் தொடச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு காப்பி குடிக்க ஆரம்பித்தான். நீதி. அடுத்தவனோட குறைகளை நாம் நினைக்கிறது சில நேரங்களில் நம்மளோட கண் பார்வை பிரச்சனையாக கூட இருக்கலாம். வணக்கம்.